200 தொகுதிகள் மேல நான் நடந்தே போயிருக்கேன், நடந்தே மக்களை போய் பார்த்திருக்கேன். அதை வச்சு சொல்றேன், கண்டிப்பா தமிழகத்துல அரசியல் சு*னா*மி நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த 2024 தேர்தல்ல தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல நடந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கூடவே இன்னும் ஏகப்பட்ட விவகாரங்களை குறித்தும் பேசியிருக்காரு. அது பற்றி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் படு பயங்கரமா போயிட்டு இருக்கு. எல்லா கட்சியுமே செம்மையா வேலை பாக்குறாங்க, ஒவ்வொரு கட்சியுமே இறங்கி வேலை பாக்குறாங்க. ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அதை பார்த்தாதான் பரிதாபமா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு முறை இந்த புள்ளி வச்ச கூட்டணியை விட்டு போயிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களா பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த 2024 தேர்தல்ல காங்கிரஸோட நிலைமையை பார்த்தா உண்மையாலேயே பாவமா இருக்கு, உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. மோடி அவர்கள் தான் இந்த 2024 தேர்தலில் வின் பண்ண போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் அதை தான் நம்புறாங்க, எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் கூட அதை தான் நம்புறாங்க. ஆனாலும் பாஜக சோம்பேறித்தனமா உட்காரல, அவங்க எப்பொழுதும் போல பரபரப்பா வேலை பாக்குறாங்க. ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே பாஜக அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரிதான் இந்த தேர்தலுமே பாஜக 2021லயே அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. 2024 வந்துடுச்சு, இன்னும் 2 மாசத்துல தேர்தலும் நடக்க போகுது. ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இது சுத்தமா செயல்படவே இல்லை. ஒவ்வொருத்தங்களா போயிட்டு இருக்காங்களே தவிர பாஜகவை எப்படி எதிர்க்கணும் அப்படிங்கிறத அவங்க எந்த விதமான பிளானும் போடுறது கிடையாது. தேர்தலுக்கான வேலைகளும் அவங்க இறங்குறதும் கிடையாது, தேர்தல் வேலையும் பாக்குறதும் கிடையாது. பட் பாஜக வின் பண்ணுவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் இறங்கி வேலை பாக்குறாங்க. இந்த முறை தமிழகத்தினுடைய தலைவரா அண்ணாமலை அவர்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஃபுல் பிளெஜ்டா இறங்கி வேலை பாக்குறாரு. RSS காரங்க எப்படி வேலை பார்ப்பாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பாஜக சேர்ந்த முதல் நாள் இருந்து இப்ப வரைக்கும் மனுஷன் இறங்கி வேலை பாக்குறாரு. ஓய்வே எடுக்கிறது கிடையாது. இவர் ஓய்வே எடுக்கிறது கிடையாது. காலையில ஒரு இடத்துல இருப்பாரு, மத்தியானம் ஒரு இடத்துல இருப்பாரு, சாயங்காலம் ஒரு இடத்துல இருப்பாரு, நைட்டு ஒரு இடத்துல இருப்பாரு. மனுஷன் ஃபுல்லா சுத்திட்டே தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத யாத்திரை வேற போயிட்டு இருக்கு, அந்த பாத யாத்திரையும் போய் கலந்துக்கிறாரு. நீங்களே பாருங்க அண்ணாமலை அவர்கள் எப்படி இறங்கி வேலை பார்க்கறாருன்ட்டு. இதே மாதிரிதான் RSS காரங்களும் வேலை பார்ப்பாங்க. அண்ணாமலை அவர்களுடைய இந்த செயல்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு அண்ணாமலை அவர்கள் RSS காரியகர்த்தா மாதிரி தான் என் கண்ணுக்கு தெரிகிறாரு. சமீபத்துல மோடி 3.0 அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கலந்துகிட்டு இருந்தாரு. அதுல அண்ணாமலை அவர்கள் கிட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி நடக்க போகுது, தமிழகத்தோட மக்கள் எப்படி இருக்காங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களை இங்களுடைய அரசியல் கட்சிகள் எப்படி சந்திக்கிறாங்க, எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறத உடைச்சி பேசியிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சார், இன்னைக்கு எந்த அரசியல்வாதி கிரவுண்டுக்கு போறதில்லை சார். இன்னைக்கு எல்லாம் இப்படி பேசுறாங்கல்ல சார், நாங்க பெரிய கட்சி, நாங்க இந்த கட்சி. எப்படி போவாங்க தெரியுமா சார்? ஃப்ளைட் ஏறுவாங்க, அப்படியே போய் ஃப்ளைட் இறங்குவாங்க.
வெளியூர் 2000 பேர் கூட்டத்தை கொண்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு நிற்பாங்க. அப்படியே கார் ஏறுவாங்க, அப்படியே மாநாட்டு பந்தலுக்கு போவாங்க, அப்படியே பெய்டு கிரௌட கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. இப்படிதான் தமிழ்நாடு அரசியல் இப்படிதான் சார் இருக்கு. அவங்க என்ன 1980 1917 பேசிட்டு இருக்காங்க சார். 200 தொகுதியில காலில் நடந்து போய் மக்களை பார்த்துருக்கோம் சார், பிளைட்ல ஏறி. அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன், களம் மாறிடுச்சு சார், களம் மாறிவிட்டது. The complete political change is going to happen. Ground வந்து தயாரா இருக்காங்க சார், கிரவுண்ட் is ready. ஆனா நண்பர்கள் இப்ப கிரவுண்டுக்கு வர்றதில்லை சார், கிரவுண்டே வர்றதில்லை. Major political leaders, they sit in AC rooms, they sit in flights, they do deals behind the room and they say you come with me, you bring 5%, I bring 5%, நம்ம அலையன்ஸ் போயிருமா. இதெல்லாம் 1960 மாடல் சார். இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் வந்து it has disrupted over the last 10 years. Start up காரை வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டான் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் 1960-70 தலைவர்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் சென்னையில யோசிக்கிறாங்க. அதனால இந்த தேர்தலை பாருங்க சார், ஏன் மனசுல ஒரு நம்பர் வச்சிருக்கேன். If I say that number, many of you might be shocked also, because this is going to be tsunami of an election in 2024. இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இன்கிரிமெண்டலா அப்படி சவுத்துல பிஜேபிக்கு ஒரு 2 வருமா, கொங்குல பிஜேபிக்கு ஒரு 2 வருமா, அப்படியே பிஜேபி இங்க 1 வருமா, கம்ப்ளீட் ஸ்வீப் நான் எதிர்பார்க்கிறேன் sir. It is going to happen in the ground. எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க, குறிப்பாக இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்திரிகை நண்பர்கள் என்கிட்ட கேள்வி கேட்பார். அந்த பத்திரிகை நண்பர் கந்தர்வ கோட்டைக்கு போயிருக்காரா, தென்காசிக்கு போயிருக்காரா, நாகர்கோவிலுக்குள்ள எட்டி பார்த்திருக்கிறாரா, இல்ல எங்கேயாச்சும் கும்பகோணம் பக்கத்துல ஒரு கிராமத்துல போய் உட்காந்து சாப்பிட்டுருக்காரா, இல்ல அந்த பத்திரிகை நண்பர் வந்து கரூர் பக்கத்துல ஒரு ஊருக்கு போய் பார்த்திருக்காரா, இல்ல திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போய் எட்டி பார்த்திருக்காருங்களா? சென்னையில இருந்துகிட்டு அது எப்படி சார் அப்படி சொல்லுவீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், நான் 50 வருஷமா அரசியலை பாக்குறேன். நான் ஆமா ஏன் 50 வருஷமா நீ சென்னையில் உட்கார்ந்து அரசியல் பாக்குற, எப்பவாச்சும் நீங்க போய் கிரவுண்ட்ல போய் டிராவல் பண்ணிருக்கீங்களா? அதனாலதான் இதை பத்தி நான் அதிகமா பேசுறது இல்லை சார், இதை பேசினா சண்டை தான் வரும் அப்படின்னு. 2024 தேர்தல் ரிசல்ட் வரட்டும், அதன் பிறகு தமிழகத்துல மீடியாவின் மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க sir. So I am very certain 2024 elections is ground changing. இது ஒரு கிரவுண்ட் ஷிஃப்டிங் எலெக்ஷனாக இருக்கும் என்பதிலே முழு நம்பிக்கை, மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு சார். மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நாம தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம். நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம். நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம், இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வா, நீ மாற்றம்னு சொன்னா தனியா வா.
நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு குச்சி, இந்த கைக்கு ஒரு குச்சி பிடிச்சுக்கிட்டு நீ ரெண்டு மேல மேல தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வந்து நில்லு, நான் ஓட்டு போடுறேன். கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க, நீ தனியா வா, நீ தனின்னு சொன்னா தனியா வா, நீ எதுக்கு ஆள் தொலாயிட்டு இருக்கிற? சோ இது it is up to the courage of a leader. Leaders courage வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். They have to believe in the cadres hard work கீழே இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பிலீஃப் இருக்கு sir. More than any time today we have a lot of belief. Tamil Nadu change ஆயிருச்சு, கிரவுண்ட் மாறிடுச்சு, களம் தயாரா இருக்கு, நிச்சயமா மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.
உண்மையிலேயே அண்ணாமலை அவருடைய ஃபாலோவர் சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தான் இது வரைக்கும் தமிழகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே பேசாத விஷயங்களை பேசியிருக்காரு. மக்கள் நம்மள நம்புறாங்க, மக்கள் எதிர்பார்க்கறாங்க, அந்த ஒரு மாற்றத்தை அவங்க விரும்புறாங்க. அதை நாம கண்டிப்பா தரணும். தனியாவா தனியாவா நான் கண்டிப்பா உனக்கு சப்போர்ட் பண்றேன், இந்த மாதிரி நொண்டிக்கிட்டு வராத, இந்த பக்கம் ஒருத்தனுக்கு சப்போர்ட் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒருத்தனுக்கு சப்போர்ட் வச்சுக்கிட்டு நீ வராத, நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், தனியா வா அப்படின்றத மக்கள் விரும்புறாங்க. மக்களோட பல்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சரியாவே கணிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னா, அவரு நடந்து போய் பார்த்திருக்காரு. இந்த பாத யாத்திரையில நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே போகாத இடங்களுக்கெல்லாம் போய் மக்களை சந்திச்சிருக்காரு, மக்கள் கிட்ட போய் பேசியிருக்காரு, மக்கள் கிட்ட கலந்துரையாடி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு அப்பவே அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனும் அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. மக்கள் களத்துல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் நேர்ல பார்த்திருக்காரு. மக்கள் கூட மக்களை சேர்ந்து அண்ணாமலை அவர்கள் பார்த்திருக்காரு. அந்த ஒரு தைரியத்துலதான் அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி பேசுறாரு. அந்த ஒரு தைரியத்துலதான் அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு நம்பிக்கையா பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே ஓவர் கான்பிடன்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. கண்டிப்பா இது ஓவர் கான்பிடென்டே கிடையாது. இது அண்ணாமலை அவர்கள் நேர்ல பார்த்த விஷயங்கள். அண்ணாமலை அவர்கள் மக்கள் கூட டிராவல் பண்ணிருக்காரு. இந்த பாத யாத்திரையில மக்கள் கூட மக்களை டிராவல் பண்ணிருக்காரு. அதை பார்த்துட்டு தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசுறாரு. இது ஓவர் கான்பிடன்ட் கிடையாது. அவர் நேர்ல உட்கார்ந்து பார்த்ததுனாலதான் இவ்வளவு நம்பிக்கையா அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. இதுல அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு 3 பாயிண்ட் மட்டும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுல ஆரம்பத்துல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இங்க கூட அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களை எப்படி சந்திப்பாங்க தெரியுங்களா? பிளைட்ல போவாங்க, அந்த பெய்டு கிரௌடுக்கு நடுவுல போவாங்க, ஒரு மாநாட்டுல போய் அட்டன் பண்ணி பேசுவாங்க. அதுக்கப்புறமா மக்களை போய் கிரவுண்ட்ல பார்க்க மாட்டாங்க, மக்களை கிரவுண்ட்லயே போய் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த பெய்டு கிரவுட் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் எதை மென்ஷன் பண்ணி சொல்றாருன்னா, இந்த கோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ ஒரு கூட்டம் வரும் பாத்தீங்களா, அந்த கூட்டத்தை பற்றி தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருப்பாரு. அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய சேனல்ல நான் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவேன். இந்த திமுக காரங்க இன்னமும் 70ஸ்ல 80ஸ்ல 90ஸ்ல பண்ண அரசியல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. களமானது 2024 இது முற்றிலுமா சேஞ்ச் ஆயிடுச்சு. தயவு செய்து இந்த காலகட்டத்திற்கு வந்து அரசியல் பண்ணுங்க, இந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரியான அரசியல் பண்ணுங்க அப்படிங்கிறத நாம நம்மளோட சேனல்ல அடிக்கடி சொல்லுவோம். அதே விஷயத்த அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருப்பாரு. 60ஸ்ல 70ஸ்ல 80ஸ்ல பண்ண மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்கள் அரசியல் பண்றாங்கன்னுட்டு.
அண்ணாமலை அவர்கள் நம்ம சேனல் பாக்குறாரோ என்னவோ தெரியல. நாம எப்பவுமே பேசுற ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் இந்த மீட்டிங்ல பேசியிருக்காரு. அந்த முக்கியமான பார்ட் என்னன்னா, சுனாமி வரப்போகுது, தமிழகத்துல அரசியல் சுனாமி வரப்போகுது, இந்த 2024 தேர்தல்ல பாஜக ஃபுல் ஸ்வீப் பண்ண போகுது அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் வரட்டும், தேர்தலுடைய முடிவுகள் வரட்டும், அப்புறமா நீங்களே பாருங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருப்பாரு. இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக ஊடகங்களுடைய தரத்தை மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஆல்ரெடி தமிழக மக்கள் இந்த தமிழக ஊடகங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்க இருக்கக்கூடியவர்கள் எதை மாதிரியான ஊடகவாதிகள் அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்கதான் பாக்குறாங்க இல்லையா, எப்படி இவங்க செய்திகள் போடுறாங்க, யாருக்கு சார்பாக இவங்க செய்திகள் போடுறாங்க, நடுநிலைன்னு சொல்லிக்கிட்டு திரியறவங்க எல்லாம் எதை மாதிரியான செய்திகள் போடுறாங்க, யாருக்கெல்லாம் முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களுடைய சோசியல் மீடியால ட்வீட்ஸ் ஆர் பர்சனல் போட்ட நபர்கள் கண்டிப்பா திராவிட அரசியலுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள். ஒண்ணு திமுகக்கு, இல்லைன்னா மறைமுகமா திமுகக்கு, அவ்வளவுதான். அதிமுக எல்லாம் கிடையாது. ஒண்ணு திமுகக்கு வெளிப்படையா சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா மறைமுகமா திமுக சப்போர்ட் பண்ணுவாங்க. இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் தான் தமிழகத்துல இருக்காங்க. அவங்களுடைய தராதரம் அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும், அவங்க பார்த்திருக்காங்க, இப்ப எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்துல இதுக்கப்புறமா மக்களை ஏமாத்த முடியாது. எல்லாருக்குமே ஃபிங்கர் டிப்ல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துடும். ஸோ மக்களை ஏமாத்த முடியாது. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி இந்த தமிழக ஊடகங்களை பற்றி இந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்க, ஆல்ரெடி புரிஞ்சுக்கிட்டாங்க, இன்னும் தெளிவா புரிஞ்சுப்பாங்க. சோ பாப்போம், அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி பாஜக தமிழகத்துல ஃபுல் ஸ்வீப் பண்ண போகுதா, எவ்வளவு சீட்டுகள் அவங்க வின் பண்ண போறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது, எது மாதிரியான அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.